Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட நிறுவனத்தின் இயக்குநர்கள் மற்றும் ஏஜென்ட்கள் ஆகியவர்கள் ஆகியோர்களின் ஜாமீன் ரத்து வழக்குகள் மதுரையில் விசாரணை நடைபெற்றது. அது நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவங்க விசாரித்தாங்க. அவர் இப்போ சென்னையில் இருக்கிறார். அதனால் இந்த வழக்குகள் சென்னையிலிருந்து நடைபெறுது. இன்று சென்னையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்னு சொல்லியிருந்தோம். மதியம் ஒரு மணிக்கு இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அப்போ முதலீட்டாளர்கள் தரப்பில் வழக்கறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, கடந்த இடைக்கால உத்தரவில் நாலாம் தேதிக்கு முன்னாடி மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சிருக்கணும். அந்த மீட்டிங்கில் ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்ன மாதிரி செய்யணும், எந்த மாதிரி வேல்யூ பண்ணணும் அப்படின்றது எஸ்ஓபி அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த வேலையை நடத்தணும்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் மீட்டிங் எதுவுமே நடக்கலைன்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான அடிஷனல் பப்ளிக் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் தமிழக அரசின் கூடுதல் குற்றவியல் துறை வழக்கறிஞர் திரு முனியப்பராஜ் அவர்கள் வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்கல, சேலரி கொடுக்கல, அதை எப்படி கொடுக்குறதுன்னு தெரில, அது கொடுத்தாதான் வந்துட்டு நம்ம அந்த வேலையை ஆரம்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். இப்போ பதினாறு மாவட்டங்களில் சொத்துக்கள் இருக்குது, அதனால் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு லட்சம், அதனால் மினிமம் ஒரு பதினாறு லட்சம் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதை எப்படி கொடுக்கறது, யார் கொடுக்குறது அப்படிங்கும்போது ஏற்கனவே பத் பத்து கோடி ரூபா வந்து செக்யூரிட்டி டெபாசிட்டில் இந்த வழக்கின் குற்ற எண், இந்த வழக்கோட எஃப்ஐஆர் அக்கௌண்ட்டில் டேன்பிட் கோர்ட்டில் இருக்குது, அதை ரிலீஸ் பண்ணால் பண்ணிடலான்னு சொன்னாங்க. நிறுவன தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து எங்கள் சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டிருக்குது, அக்கௌண்டெல்லாம் முடக்கப்பட்டிருக்குது, அதனால் அதில் இருக்கிற பணத்தை எடுத்து கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது செஞ்சாச்சுன்னா நாங்கள் வந்துட்டு உடனடியாக அந்த முதலீட்டாளர்கள் மீட்டிங்கை வந்து கூட்டிடுவோம். அதாவது முதலீட்டாளர் தரப்பு பிரதிநிதிகள், நிறுவன தரப்பு பிரதிநிதிகள், ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, வேல்யூவர்ஸ், அந்த அரசு நீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட மதிப்பீட்டாளர்கள், இவங்களை வச்சு ஒரு கூட்டி ஒரு மீட்டிங் வந்து நாளையோ நாளை மறுநாளோ கூட நாங்கள் கூட்டி உடனடியாக அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன தேவை இருக்குது, என்ன செலவு இருக்குது அப்படின்னு பேசும்போது அந்த வேல்யூ பார்க்க போகிற இடத்துல அவங்களுக்கு வந்து சாப்பாடு வேணும், தண்ணி வேணும், போக்குவரத்து போக வர வாகனங்கள் வேணும். சில இடங்களில் வந்து பெரிய ஏரியாவாக இருந்ததுன்னா பல நூறுக்கணக்கான ஏக்கர்கள் இடம் அதெல்லாம் இருந்ததுன்னா ட்ரோன் எடுக்கணும், ட்ரோன் மூலமாக தான் வந்து அதை பார்க்கணும். சில இடங்கள் இடத்துக்கு போனால் தான் தெரியும், அங்கே வந்து சில கல் இருக்கும், பாறை இது மாதிரிலாம் இருக்கும், அது லேபர் வேலைக்கு ஆட்களை கூப்பிட வேண்டியிருக்கும், அப்புறம் ஜேசிபி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ என்ன செய்கிறது அப்படிங்கும்போது அந்த டேன்பிட் நீதிமன்றம், மதுரை முதலீட்டாளர்கள் பாதுகாப்பு சிறப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றம், Tamil Nadu protection of interest of depositors financial establishment act special court, அதில் வந்து அவங்களுக்கு டைரக்ஷன் கொடுக்குறோம். அவங்க வந்து டிஆர்ஓ, காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி, தகுதி பெற்ற அலுவலர், அவருக்கு அனுப்பிடுவார். அவர் வந்துட்டு இந்த வேல்யூவர் இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ஆன்லைனில் அக்கௌண்ட்டில் பணம் கொடுத்துடணும். அப்போ நீதிபதி என்ன கேட்குறாருன்னா, நீதியரசர், ஒரு சிலருக்கு வந்து ஒரு சில இடம் மட்டும்தான் இருக்கும், அது ஒரு நாள்லேயே ரெண்டு நாள்லேயே அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அப்படின்னா அவங்களுக்கு வந்து இடைக்கால பணம் எதுவும் தேவையில்லை, வேலையை முடிச்சுட்டு மொத்தமாக கூட அவங்க வாங்கிக்கலாம். ஆனால் ஒரு சில மாவட்டங்களில் நிறைய நாள் இருக்கும், ஏழு நாள் பத்து நாள் அந்த மாதிரிலாம் போச்சுன்னா அவங்க வந்து முதல்ல கொஞ்சம் வாங்கிட்டு அப்புறம் இடையில கொஞ்சம் இன்ட்ரீம் பேமெண்ட்டு இடைக்கால ஒரு சம்பளம் மாதிரி வாங்கிட்டு அப்புறம் வந்து ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு வந்து டிஆர்ஓ வந்து அக்கௌ பணத்தை ரிலீஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த இவங்களுக்கு சம்பளம் எப்படி கணக்கு பண்ணுறதுன்னா அந்த கணக்கீடு வேல்யூ வேல்யூவர் கொடுக்கக்கூடிய சேலரிக்கு வந்து State Bank of India S B I norms வச்சுருக்காங்க. அதுபடி எஸ்பிஐயில் ஒரு வேலையை இவங்க செஞ்சால் எந்த அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி எஸ்பிஐ கணக்கீடு படி வந்து ஃபிக்ஸ் பண்ணி சம்பளம் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த வேல்யூவர்ஸ் ரெண்டு பேர் நீதிமன்றத்தில் ஆஜராகிருந்தாங்க. பதினாறு பேருமே வந்து ஆன்லைன் மோடில் அப்பியர் ஆயிருக்காங்க வேல்யூவர்ஸு பதினாறு மாவட்டத்துக்கும் அப்படின்னு வந்து சொன்னார். அதுபோல் ரெண்டு பேர் நேரடியாக செங்கல்பட்டு மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற அந்த மதிப்பீட்டாளர்கள் நேரடியாக நீ நீதிமன்றத்தில் ஆஜராயிருந்தாங்க. அவங்ககிட்ட நீதிபதி கேட்கும்போது என்ன செய்யணும்னு கேட்கும்போது ஒரு நம்பருக்கு ஒரு ஐநூறுரூவா அந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் நீதியரசர் எடுத்துக்கிட்டாரு. அப்புறம் வந்து ஒரு ட்ரையல் கோர்ட்டுக்கு, அதாவது டேன்பெட் கோர்ட்டுக்கு டைரக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து எப்படி கொடுக்கணும், இந்த ப்ரொசீஜர் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படிங்கும்போது இமீடியட்டாக ஒன் ஆர் டூ டேஸில் வந்துட்டு இந்த பணத்தை ரிலீஸ் பண்ணணும். ஒரு வாரத்துக்குள்ளே டிஆர்ஓ அக்கௌண்ட்டுக்குள்ளே போயிட்டு ஒரு வாரத்துக்குள்ளே அந்த வேல்யூவருக்கு பணம் கொடுக்குற மாதிரி வேலையை செஞ்சதுன்னா நாங்கள் வந்துட்டு இருபத்தி நாலு ஏழு அதுக்குள்ளே வந்து ஒரு பாதி வேலையை முடித்து நீதிமன்றத்துக்கு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுவோம் அப்படின்னு பிபி சொல்லியிருக்காரு. மேலும் சில இயக்குநர்கள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்துட்டு என்ன சொன்னார்னா, தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்ட நுகர்வோர் பாதுகாப்பு ஆணையம் அங்கே வந்துட்டு சிலர் வந்து சில வழக்குகளை தாக்கல் செஞ்சுருக்காங்க. நிறுவனம் வந்து கொடுக்க தயாராக இருக்குது, அது தேவையான அளவுக்கு இங்கே பணமும் இருக்குது. தேவையான அளவுக்கு பணம் இருக்கும்போது நிறுவனம் கொடுக்க தயாராக இருக்கும்போது மக்கள் வாங்க ரெடினா அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடும். தேவையில்லாமல் பல்வேறு வழக்குகளை போட்டு அதில் வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்குகள் போட்டு அது வந்து இடி வந்து ஜப்தி பண்ணிருச்சு. அந்த அட்ரஸில் அந்த சொத்தில் ஆட்கள் இல்லை, அந்த அட்ரஸை போட்டுட்டு அங்கே வந்து சம்மன் சர்வ் பண்ணி எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கி, அதான் ஒருதலை பட்சமான தீர்ப்பானை அவங்களுக்கு நோட்டீஸ் சர்வான மாதிரி வாங்கி அவங்களுக்கு வாரண்ட் வாங்கி வச்சுருக்காங்க. அதனால் அதில் அரெஸ்ட் பண்ணக்கூடிய அபாயம் இருக்குது. அதுக்கு வந்து நாங்கள் வந்து கடந்த வாய்தாவில் கேட்டிருந்தோம், நீங்கள் மனு தாக்கல் செய்ய சொல்லியிருந்தீங்க, நாங்கள் மனு தாக்கல் செஞ்சுருக்கிறோம். ஆனால் அந்த மனுவில் வந்து நீதிமன்றத்தை மட்டும் தான் பார்ட்டியாக சேர்த்துருக்கோம். அந்த மனு கொடுத்தவங்க நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த அவர்கள் இருப்பாங்க இல்லையா, முதலீட்டாளர்கள், அவங்க வந்து நுகர்வோர்னு சொல்லுவோம், அவங்க முதலீட்டாளர்கள் பணம் போட்டவங்க, அவங்கள வந்து இந்த வழக்கில் பார்ட்டியாக சேர்க்கலை. ஏன்னா அவங்க வந்து இந்த வழக்கில் ஒரு தரப்பினராக இல்லை. இந்த வழக்கில் தரப்பினர் யாருன்னா அந்த யார் யாருக்கு ஜாமீன் ரத்து வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்களோ அவங்க மட்டும்தான் அந்த வழக்கில் தரப்பினராக இருப்பாங்க. அந்த நிறுவனத்தின் எம்டி, சேர்மன் மற்றும் இயக்குநர்கள் மற்றும் போலீஸ் தான் பார்ட்டியாக இருக்கும். அவங்க வந்து இந்த வழக்கில் தரப்பினர் இல்லை. அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்த முதலீட்டாளர்கள், அது வந்து ரிஜிஸ்ட்ரின்னு சொல்லுவோம், அதை வந்து பதிவுத்துறை, உயர்நீதிமன்றத்தில் பதிவுத்துறை வந்து அவங்கள வழக்கில் சேர்க்கறதுக்கோ நம்பர் பண்ணுறதுக்கோ ஒத்துக்க மாட்டாங்க அங்கே அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணாங்க. அப்போ நீதிபதி வந்து அவங்க ஏற்கனவே தாக்கல் செய்த மனுவை அவங்க வாபஸ் பெற்றார்கள் என்ற அடிப்படையில் தள்ளுபடி செய்து மீண்டும் அந்த நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தவர்களை பார்ட்டியாக சேர்த்து புதுசாக ஒரு மனு தாக்கல் செஞ்சு அதை விசாரணை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணுவோம், அவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து அவங்க வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லட்டும். அது வந்து புதுசாக அவங்க அவங்கள அவங்களே ஒரு தரப்பினராக சேர்த்து add them as a party, file fresh petition, implead petition, include them. ஆனால் அதில் வந்துட்டு ட்ரையல், இன்வெஸ்டிகேஷன், ரெக்கவரி அது எதுவுமே வந்து தடைபடாது. அங்கே வந்து வாரண்ட் இருந்தால் அவங்கள கைது செய்கிறதோ விசாரணை நடத்துவதோ அதில் விசாரிக்கிறதோ நீதிமன்றத்தில் உள்ள நடைமுறையோ எதுவுமே பாதிக்காது, அது நடந்துட்டு தான் இருக்கும். இவங்க வந்து மனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. Without prejudice to the party, அவங்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் இந்த மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வாறு அவர்கள் மனு தாக்கல் செய்யும் பட்சத்தில் அதை வந்து நம்பர் பண்ணி இந்த நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பதிவுத்துறைக்கு, உயர்நீதிமன்றத்தின் பதிவுத்துறை registry is directed to number the case அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுக்கு இடைக்கால ஒரு உத்தரவை வந்து சொல்லியிருக்காரு. அதாவது அந்த நுகர்வோர் நீதிமன்றம் அப்படின்றது வந்து டிஸ்ட்ரிக்ட் கன்சியூமர் ரெட்ரஸல் ஃபோரம், தேனி மாவட்ட district Theni district consumer redressal forum அதான் சொல்லியிருக்காரு. அது போக வந்துட்டு பிபி, அடிஷனல் பிபி என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளையோ நாளை மறுநாளோ வந்துட்டு நாங்கள் மீட்டிங் நடத்திடுவோம், அனைவரும் கலந்து கொள்ளலாம் மீட்டிங்கில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது போக இப்போ டெக்னாலஜி அட்வான்ஸ் ஆயிருச்சு, அதனால் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப், நாங்கள் பதினாறு டிஸ்ட்ரிக்ட் பதினாறு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் மீட்டிங் நடக்கிறது, வேல்யூஷன் போகிறது, சொத்துக்கள் டீட்டெயில் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் உடனுடனே அப்லோட் பண்ணிடுறோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அது நீதியரசர் வந்து அதை பாராட்டியிருக்காரு அரசின் செயலை வந்துட்டு. இப்போ அட்வான்ஸ் ஆனதுனால அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் ஆரம்பித்து எல்லாரையும் அதில் கனெக்ட் பண்ணி அதில் எல்லா தகவல்களையும் பரிமாறிட்டு இந்த வேலைகளை செய்வோம் அப்படின்னு சொல்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்னு வந்து நீதியரசர் சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேல்யூசர் வேல்யூவர் நீதிமன்றத்தில் வந்து ஆஜராகி இருந்த மதிப்பீட்டாளர்கள் ரெண்டு பேர்ட்ட சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்னு பார்த்துக்கோங்க, இது வந்து பொதுமக்களோட சேவை, பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு பணம் போய் சேரணுன்ற ஒரு நல்ல நோக்கத்துக்கு நீங்கள் பணி செய்கிறீங்க அப்படின்றத மனசில் வச்சு எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுமோ அதை முடிங்க, இல்லைன்னா நம்ம செய்கிற இவ்வளவும் வந்துட்டு பயனற்றதாகிவிடும், நல்ல வழியில் செஞ்சு முடிக்கலன்னா இவ்வளவும் பயனற்றதாகிவிடும், மக்களுக்கு வந்துட்டு முதலீட்டாளர்களுக்கு பணம் கிடைக்காம போயிடும். நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் வேல்யூ முடித்து ரிப்போர்ட்டை கொடுங்க, எவ்வளோ பணம் இருக்குது, எவ்வளவு நீங்கள் கொடுத்த வேல்யூ, எவ்வளோ சொத்துக்கள், இதெல்லாம் வச்சு மக்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்றத இந்த நீதிமன்றம் முடிவு செய்யும். அது குறையாக இருந்ததுன்னா அடுத்து எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை பற்றி வந்து நாம் முடிவெடுப்போம். அதாவது வேல்யூஷன் ஃபெயில்டு அப்படின்னா பத்தலை அப்படின்னா அடுத்த நடவடிக்கைகளையும் நாம் முடிவெடுப்போம், என்ன செய்யணுன்றத அப்படின்னு நீதியரசர் தெரிவிச்சிருக்காரு. மேலும் இந்த வேலைகள்லாம் வந்து நடக்குதான்னு பார்க்கறதுக்கு மீண்டும் பதினாறு ஏழு அதாவது அடுத்த வாரம் வியாழக்கிழமை வாய்தா போட்டிருக்காரு. அதுக்குள்ளே வந்துட்டு இந்த பணமும் ரிலீஸ் ஆகணும், அவங்க மீட்டிங்கும் போடணும், வேலைகள் ஆரம்பிக்கணும். அது சம்மந்தமாக நான் பார்க்குறேன். அது மாதிரி அந்த ப்ராக்ரஸ் போகிறத, இந்த வேலைகள் நடைபெறுவதை, இந்த பணிகளின் முன்னேற்றத்தை வந்துட்டு மூன்று நாட்களுக்கு ஒரு முறை, நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நான் வாய்தா போட்டு பார்த்துட்டே இருக்கேன். அதனால் எல்லாரும் வந்துட்டு மதுரையிலிருந்து சென்னை வரைக்கும் வந்துட்டு இந்த கோர்ட்டுக்கு வரணும்னு அவசியம் இல்லை, அலைய வேண்டாம். நீங்கள் அங்கேருந்து வீடியோ மோடில் கூட அப்பீர் ஆகி உங்கள் விஷயத்தெல்லாம் தெரிவிச்சுக்கோங்க. ஆனால் மூன்று நான்கு மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை இந்த வழக்கின் விசாரணை தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு அடுத்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு sixteen seven twenty twenty five அந்த டேட்டுக்கு வந்து வாய்தா போட்டிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பணம் ஆர்டர் போட்டாலும் டேன்பிட் கோர்ட்டு ஆர்டர் போட்டாலும் அது வந்து ட்ரெஸரியிலிருந்து ரிலீஸ் ஆகணும். அதாவது அரசு கருவூலம் அங்கேருந்து ரிலீஸ் ஆகணும். அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கம்ப்ளை பண்ணணும். ட்ரையல் கோர்ட்டில் எந்த மாதிரி பணத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, என்ன டீட்டெயில்ன்றதை வந்து நான் எனது அலுவலக அதிகாரி, எனது பதிவுத்துறை அதிகாரி அந்த ஹைகோர்ட்டில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரி ஆஃபீஸர்கிட்ட கேட்டுட்டு அங்கே டேன்பிட் கோர்ட்டில் உள்ள கிளரிக்கல் ஆஃபீஸர்ஸ் அவங்ககிட்டையும் கேட்டு எப்படி ரிலீஸ் பண்ணணுன்றதை போடுறேன். இந்த உத்தரவு வந்து இன்னைக்கு மாலை மூன்றரைக்குள்ளே வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவோம். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அந்த விஷயத்தை மட்டும் நான் கேட்டுட்டு அப்லோட் பண்ணிடுறேன். ஆர்டர் வந்து ஆன்லைனில் இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளே வந்துடும் அப்படின்னு நீதியரசர் சொல்லியிருக்காரு. அந்த வேல்யூருக்கு நீடு அண்டு அட்வான்ஸ் பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க தேவைக்கு மற்றும் முன் பணமாக வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் செய்யணும். சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து கூட இருந்து ஒத்துழைப்பு கொடுத்து சர்வே டிபார்ட்மெண்ட் அவங்க வந்து அனைத்து வேலைகளையும் கூட இருந்து செய்யணும். அரசின் தமிழக அரசின் சர்வே நில அளவுத்துறை அவங்களும் கூட இருந்து இந்த வேலையெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களுக்கு முதலீட்டு பணம் மிக அதி மிக அதிவிரைவாகவும் வேகமாகவும் கிடைக்கணும் அப்படின்றதுல நீதியரசர் அவர்கள் வந்துட்டு மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த உத்தரவுகளை எல்லாம் தொடர்ந்து பிறப்பிச்சிட்டு இருக்காரு. இந்த வழக்கான தொடர்ந்து மூன்று நாட்கள் நான்கு நாட்களுக்கு ஒரு முறை நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி வந்து மக்களுக்கு விரைவாக பணம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதான் நம்மோட நோக்கமும். இதற்கு முன்னாடி வந்துட்டு நம்ம வாய்ஸ் ஆஃப் லா மற்றும் voice of law two point O, voice of law இரண்டு புள்ளி ஜீரோ அந்த சேனல்களில் இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் தொடர்ந்து. இப்போ வந்து அந்த ரெண்டுமே வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதில் டெக்னிக்கல் ப்ராப்ளம், தொழில்நுட்ப கோளாறு, அந்த வீடியோ அப்லோட் பண்ணால் ஏறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. நம்ம வந்து மூணு சேனல்லையும் ஏற்றுறோம். இப்போ legal voice, voice of law, voice of law two point zero மூணுலேயுமே ஒரே டைமில் தான் நான் இந்த வீடியோ ஏற்றுறேன். பட் இந்த இதில் வீடியோ வந்ததுக்கப்புறம் ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அதில் வீடியோ ஏறுது. அந்த மாதிரி சில அப்லோடு பிரச்சனை இருக்குது. இருந்தாலும் நீங்கள் இனிமேல் வந்து லீகல் வாய்ஸு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கான் அதை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. NEOMAX முதலீட்டாளர்கள் மற்றும் அது சம்மந்தப்பட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வந்துட்டு இந்த இதை வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்கும் விரைவாக இது போய் சேரும். மேலும் அடுத்து இந்த நாளைக்கு நடக்கிற, நாளை மறுநாள் நடக்கிற மீட்டிங் எல்லாத்தையுமே வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் தருவோம். அதுவரை நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.